Who are you to stop me? Hey! என்ன தடுக்கிறதுக்கு நீ என்ன என்ன பெத்த அம்மாவா இல்ல என்னுடைய காதலியா?
நீங்க குடிச்சு அழிஞ்சு போறதை தடுக்கிறதுக்கு உங்க காதலியா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்தவங்க மேல அக்கறை உள்ளவங்க யார் வேணாலும் தடுக்கலாம்.
எனக்கு புத்திமதி சொல்ல நீ யார்? எனக்கு உனக்கும் என்ன சம்பந்தம்?
அது அது நான் கேட்க கூடாது.
சொல்றதுக்கு ஒரு யோக்கியதை வேணும். அதுவும் எனக்கு சொல்றவங்களுக்கு ஒரு அந்தஸ்து வேணும்.
அந்த அந்தஸ்து எனக்கு இல்லைங்கிறீங்களா?
ஊருக்கு தெரியாம யாரு கூடயோ திருட்டுத்தனமா வாழ்ந்ததா சொல்ற நீ? காசுக்காக, கேவலம் காசுக்காக யாருக்கிட்டையோ வப்பாட்டியா வாழ்ந்ததா சொல்ற நீ? என்ன குடிக்காதேன்னு தடுக்கிறதுக்கு உனக்கு என்ன யோகியதை இருக்கு?
நல்ல கேள்வி, நியாயமா தான் கேட்டீங்க.
இப்ப சொல்லு, நீ உத்தமின்னு ஒரு வார்த்தை சொல்லு. யாரு கூடயும் வாழலேன்னு ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை சொல்லு. இதெல்லாம் கண்ணுக்கு முன்னாலே தூக்கி போட்டு உடைக்க. சொல்லு, சொல்லு. சொல்ல மாட்டேன், பேச மாட்டேன். அப்ப என் இஷ்டத்துக்கு நான் குடிக்கிறேன்.
குடிங்க, நல்லா குடிங்க. நீங்க எதுக்காக இந்த பாட்டில திறந்தீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்க காதலி மேல நீங்க வச்சிருக்கிற அன்பும் எனக்கு தெளிவா புரியுது. அவளுக்காக ரொம்ப அனுதாபப்படுறேன். அந்த பாவிக்கு உங்க கூட சேர்ந்து வாழ முடியலையேன்னு.
தேவகி, உன் இதயத்தை இரும்பாக்கிக்கிட்டே இல்ல, அதை உருக்கணும்னா நான் நெருப்பா மாறுறதை தவிர வேற வழியே இல்லை.
மன்னவன் நானாலும் மாடோட்டும் சின்னவன் நானாலும்.
யோ மூக்குத்தி, நில்லையாங்க.
ஆத்தரிக்க நேத்து பயந்து ஓடுன, இன்னைக்கு என்னடி சனவாட்டம் பேசுற?
இன்னைக்கு உன் மேல எனக்கு இது வந்துருச்சு. அல்வா சாப்பிடுறியா? சும்மா சாப்பிடு, சாப்பிடு, சாப்பிடு. இன்னைக்கு உன் மேல எனக்கு காதல் வந்துருச்சு.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நான் காதலிக்க மாட்டேன்.
வெள்ளிக்கிழமை தான் நான் காதலிப்பேன்.
உனக்கு நேத்தெல்லாம் ஏன் அந்த உணர்ச்சி வரல?
நேத்து வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச பையன் ரங்கான்னு அவரை லவ் பண்ணலாம்னு நினைச்சேன். அவர் லாய்க்கே இல்ல, நீ தான் நமக்கு லாய்க்கு.
லுங்கி.
ஐயோ ஐயோ
முதல்ல அல்வா, அப்புறம் பூ. இத பாரு, பாய் தலகாணி ரெடியா இருக்கு. இன்னைக்கு ஜாலிதான்.
ஐயோ, இது பப்ளிக் பார்க்கு. ஏந்திரி, ஆள விடு.
பரவாயில்ல, விட மாட்டேன்.
இந்த பாருமா, ஒரு ரங்க இருக்கானே, அவனை புடிச்சுக்க.
எனக்கு ரங்க வேண்டாம், மூக்குத்தி தான் வேணும்.
ஐயோ, ஒரு ரங்க ரொம்ப நல்லவம்மா, அவனை புடிச்சுக்கம்மா, என்ன விடு.
ரங்க ரொம்ப நல்லவர் தானே? பொய் சொல்ல மாட்டார்ல, ஏமாத்த மாட்டார்ல? இப்ப ஏன் ஏமாத்தினாரு?
நீ ஒரு கடிதம் உனை தினமும் மனம் எழுதும். அன்பில் ரெண்டு அன்றில் கொஞ்சம் சொந்தம் விடாது, அன்றும் இன்றும் என்றும் இந்த பந்தம் விடாது. நீ ஒரு கடிதம் உனை தினமும் மனம் எழுதும். அன்பில் ரெண்டு அன்றில் கொஞ்சம் சொந்தம் விடாது, அன்றும் இன்றும் என்றும் இந்த பந்தம் விடாது.
வானத்தில் நீர் கொண்டு வார்க்கின்ற கார்மேகம் வாராமல் நான் வாடினேன், வரும் நாளை நான் தேடினேன். வானத்தில் நீர் கொண்டு வார்க்கின்ற கார்மேகம் வாராமல் நான் வாடினேன், வரும் நாளை நான் தேடினேன். தாலாட்டும் காற்றை நீ கேட்டு பாரு, நான் பாடும் பாடல் நீ அன்றி யாரு? நீ ஒரு கவிதை உனக்கில்லையே ஒரு முதுமை, சொந்தம் என்னும் சந்தம் கொண்டு என்றும் பண்பாட, என்றும் உள்ள தென்றல் என்று நெஞ்சு நின்றாட.
பூ வைத்த பூவை நீ, பால் வண்ண பாவை நீ, பூமாலை நான் சூடவா, பாமாலை நான் பாடவா. பூ வைத்த பூவை நீ, பால் வண்ண பாவை நீ, பூமாலை நான் சூடவா, பாமாலை நான் பாடவா. மார்போடு அள்ளி மெதுவாக கிள்ளி சீராட்டும் போது போலாம துள்ளி, நீ ஒரு கடிதம் உனக்கினமும் மனம் எழுதும். அன்பில் ரெண்டு அன்றில் கொஞ்சம் சொந்தம் விடாது, அன்றும் இன்றும் என்றும் இந்த பந்தம் விடாது. தேயாத நிலவு தெய்வீக உறவு, பிரிவென்னும் ஒன்றை அறியாத மனது.
ஒரு கவிதை உனக்கில்லையே ஒரு முதுமை.
அன்பில் ரெண்டு அன்றில் கொஞ்சம் சொந்தம் விடாது,
அன்றும் இன்றும் என்றும் இந்த பந்தம் விடாது.
எந்த நோக்கத்தோட கதவை சாத்தனம் தெரியுமா?
நிச்சயமா தவறான நோக்கத்துல இருக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
தவறு. இன்னைக்கு ராத்திரி பூரா உன் கூட கழிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். என் மனசை நான் எப்பவோ மாத்திக்கிட்டேன்.
நீங்க மட்டும் உங்க மனசை மாத்திக்கிட்டா போதுமா? நானும் மாத்திக்கணுமே.
உன் மனசை மாத்திக்கிறது எதிரில் இருக்கிற ஆளை பொறுத்து இல்ல, அவன் பையில இருக்கிற பணத்தை பொறுத்து தான் ஏற்கனவே சொல்லியிருக்கீல்ல. இந்த பணம் பணம் எடுத்துக்க, எடுத்துக்க.
மரியாதையா சொல்றேன், என் பக்கத்துல வராதீங்க.
உனக்கு மரியாதை வேற. விரும்புறவளை தவிர வேற யாரையுமே தொடர்றதில்லை. நீ இவ்வளவு நாளா என் லைஃப் நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். இனிமேல நான் அப்படி இருக்க போறதில்லை.
உங்களை பத்தி ரொம்ப உயர்வான எண்ணத்துல இருந்தேன். கடைசியில ஒரு பொண்ணு பலாத்காரம் பண்ற அளவுக்கு துணிவீங்க என்ன நான் எதிர்பார்க்கல.
கதவு திறந்து கிடந்தா நாய் கூட தாண்டி உள்ள நுழையும். நீ பரிசுத்தமானவளா இருந்தா நான் உன்னை மனசால நினைக்கிறது கூட தப்பு. ஆனா ஏற்கனவே உன்னை யாரோ அனுபவிச்சுட்டா நீ தானே சொன்னேன். இப்ப நான் அனுபவிக்கிறது இல்லை. கெட்டு போறவளை கெடுக்கிறது தப்பே இல்லை.
ஐயோ, நான் சொன்னதெல்லாம் பொய்ங்க. அவருக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. சத்தியமா சொல்றேன், அவருடைய கைகள் கூட என் மேல பட்டதில்லைங்க. நீங்க என்ன வெறுக்கணும், கடைசி வரைக்கும் என்ன சந்திக்க முயற்சி பண்ணாம இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் அப்படி பொய் சொன்னேங்கிறேன். நான் அப்படி பொய் சொன்னேன். என் மேல கோவமா?
தேவகி, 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 நீ என்கிட்ட பொய் சொல்றேன்னு எனக்கு நிச்சயமா தெரியும். உன்கிட்ட இருந்து உண்மையை வரவழைக்கிறதுக்காக அன்னைக்கு குடிச்ச மாதிரி நடிச்சேன். இப்போ உன்னை பலாத்காரம் பண்ற மாதிரி ஆக்ட் பண்ணேன். ஏன் ஏன் பொய் சொன்ன என்கிட்ட? ஏன் ஏன்?
என் துயரங்களை உங்ககிட்ட சொன்னா உங்களையும் துன்பப்படுத்த வேண்டி வரும். கடந்த காலத்துல நீங்க எனக்காக பட்ட கஷ்டங்கள் போதாதான்னு நினைச்சேன். அதுக்காக தாங்க இப்படி எல்லாம் போய் சொன்னேன்.
தேவகி, நீ இப்படி நடந்துக்கிறதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும்னு நினைச்சேன். ஆமா, அந்த ராஜலிங்கம் உன்னை ஏன் இப்படி கொடுமைப்படுத்துறான்? அதை முதல்ல சொல்லு.
சொல்லி தீர வேண்டிய நேரம் வந்தாச்சு, சொல்றேன்.